விகடனின் சூப்பர் ஹிட் நாவல்கள், தொடர்கள், கதைகள் எல்லாம் இப்ப ஆடியோ புத்தகங்களாக இப்பவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்க. விகடன் பிளேய இலவசமாக என்ஜாய் பண்ணுங்க.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம ஆன்மீக கேள்வி பதில்கள் நிகழ்ச்சியில ஒவ்வொரு வாரமும் வந்து ஒரு வித்தியாசமான தலைப்புல நாம கேள்விகள் கேட்டு அதற்குண்டான பதில்களை பெற்றுக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு தலைப்புல பேசலாம் அப்படின்னு ஆசைப்படுறோம். ஐயா நமஸ்காரம்.
நமஸ்காரங்கள்.
ஐயா, இப்போ பூஜைகள் எது பண்ணினாலும், என்ன நீங்க பூஜை பண்ணினாலும் சங்கல்பம் பண்ணிக்கிறது அப்படின்னு ஒண்ணு இருக்கு.
ஆமாம்.
எது தொடங்கினாலும் சங்கல்பம் பண்ணிக்கிறது அப்படின்னு இருக்கு. இது என்ன சங்கல்பம் பண்ணிக்கிறதுனா என்ன, என்னோட பேரை சொல்லி என்னோட ஊரை சொல்லி நான் தான் பண்றேன் அப்படின்னு சொல்றது தான் சங்கல்பமா? அந்த சங்கல்பம் அப்படிங்கிறதுனுடைய முக்கியத்துவம் என்ன, ஏன் சங்கல்பம் பண்ணணும்? அதுலயும் அந்த மகா சங்கல்பம் அப்படின்னு பர்டிகுலரா ஒவ்வொன்றுக்கும் இருக்கக்கூடிய அந்த சங்கல்பங்களை வந்து மகா சங்கல்பங்கிறாங்களே, அது என்ன, இதெல்லாம் பத்தி எங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்.
ம். தாய் ரொம்ப மகிழ்ச்சிங்க. அண்மையில தான் தர்ம ஆதீனத்துக்கு ஒரு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சதுங்க.
ஓகே,
எதேச்சியா பார்த்தீங்கன்னா மகா சங்கல்பத்தை பத்தி ஒரு அதீனம் மகா சன்னிதானம் அவர் எதிர்க்கவே விண்ணப்பம் செய்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அவர்களுடைய அருளினால் நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது.
super super super.
எனக்கு அது ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்க கேட்டது வந்து நம்ம சாஸ்திரம் என்ன சொல்றதுங்க ஐயா, காலங்களை நான்கா பிரிச்சிருக்குங்க ஐயா.
ம் ம்
நீங்க முதல்ல கேட்டீங்கன்னா நம்ம பேரு நட்சத்திரம் நம்ம சொல்றோம்னா அதுல முதல் 5 சொல்லுவாங்க ஐயா.
ம் ம்
திதி, வார, நட்சத்திர, யோக, கரண.
ம் ம் வார, நட்சத்திர, யோக, கரண.
திதி, வார, நட்சத்திர, யோக, கரண, இந்த 5 பஞ்சாங்கம்னு பார்த்தோம்.
ஆமா.
ஒரு சங்கல்பம் செய்யும் பொழுது இந்த ஐந்தையும் நாம் சொல்ல வேண்டும்.
ம்
அப்புறம் இந்த தேசம், தேசகாலோ சங்கீர்த்தியன், நாம் எங்கு இருக்கிறோம், எந்த நேரத்தில் இருக்கிறோம், எதற்காக இருக்கிறோம், என்ன செய்ய போகிறோம்,
ம்
எந்த காலத்தில் இருக்கிறோம், நம்ம எந்த இடத்தில் இருக்கிறோம், நாம் யார், நம்மளுடைய அந்த பர்சனல் ஐடென்டிட்டிங்க, என்ன செய்ய போறோங்க, எதன்படி செய்ய போறோம்.
ம் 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 ம்
இந்த அது இப்போ நம்ம லொக்கேஷன் அனுப்புறோங்களா, லொக்கேஷன் அனுப்பிச்சா என்ன ஆகுதுங்க ஐயா?
லொக்கேஷன் கரெக்டாக வருது.
நீங்க லைவ் லொக்கேஷன் அனுப்புறீங்க.
ஆமா, நம்ம போக போக கரண்ட் லொக்கேஷன்னா இருக்கிற இடத்த அப்படியே காட்டிடும்.
லைவ் லொக்கேஷன் பண்ணும்போது என்ன ஆகுது? இல்லை கரண்ட் லொக்கேஷனோ லைவ் லொக்கேஷனோ கரண்ட் லொக்கேஷனோ காமிக்கிறது, அங்கேயே இருக்கீங்க. லைவ் லொக்கேஷன் பண்ணும்போது காண்பிக்கிறது, எங்க போறீங்களோ காண்பிக்கிறது.
ஆமா, பாயிண்ட் இருக்கிறத அப்படியே காட்டும் அது. ம் ம்
இது மாதிரி வச்சுக்கலாங்க. இப்படி நீங்க புரிஞ்சுக்கணுன்றனால சொல்ற எக்ஸாம்பிள்ஸ் எல்லாமே நீங்க அப்படியே டைரக்டா நீங்க கம்பேர் பண்ண வேண்டாம்.
ம் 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 ம்
இது ஒரு புரிதலுக்கு தான். ஏன்னா இதெல்லாம் தாண்டி சாஸ்திரம். ஸோ நம்ம காலத்தை வந்து நம்ம சாஸ்திரங்கள் ரிஷிகள் என்ன பிரிச்சிருக்காங்க ஐயா, 4 யுகமா பிரிச்சிருக்காங்க ஐயா. அது நமக்கு தெரியும்.
ம்
கிருதயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம்.
சரி. கலியுகம். ம்
கலியுகத்தினுடைய வருஷங்கள் பார்த்தோம் 4,32,000 வருஷம்.
ஓகே, 4,32,000.
எவ்வளோங்க ஐயா?
ம்
அதை 2ஆல மல்டிப்ளை பண்ணுங்கோ, அதை 3ஆல மல்டிப்ளை பண்ணுங்கோ, அதை 4ஆல மல்டிப்ளை பண்ணுங்க, இந்த யுகங்களுடைய காலம் வந்துடும்.
ம் ம் ஓகே, மொத்தமா.
கிருத்தயுகத்தினுடைய வருடம் வந்து 17,28,000 வருஷம்.
ஓ.
கிருத்தயுகம் முதல்ல.
ம்.
திரேதாயுகத்தினுடைய வருஷங்கள் வந்து 12,96,000 வருஷங்க.
ஓ! குறைஞ்சிட்டே வருது. அந்த மாதிரி.
துவாபர யுகத்தினுடைய வருஷம் வந்து 8,64,000 வருஷம்.
ம். ம்.
கலியுகத்தினுடைய வருஷங்கள் எவ்வளோங்கய்யா?
4,32,000.
4,32,000 வருஷம். இப்ப எவ்வளவு காலம் ஆயிருக்குங்க? இப்ப 5000 சொச்ச வருஷம் தான் ஆயிருக்கு.
<laughs> ஓ!
அதுக்குள்ள களி முடிஞ்செடுத்து உலகம் அழிய போறதுன்னா, உலகம்னா அழியவே அழியாது, நல்லா இருக்கும், நல்லா வளர போறது, எல்லாரும் நல்லா இருப்போம்.
ஓ!
உலகம்னா அழியாது. சில பேர் இன்னைக்கு டேட் என்ன கொடுப்பாங்க, எல்லாமே ஒரு இது பண்றது, நாங்க ஒரு ஹைப் பண்ணி இது, அதெல்லாம் இல்லைங்க.
ம். ம், ம். ம், ம், ம்.
5000 வருஷம் தான் ஆயிருக்கு.
5000 தான் ஆயிருக்கு. இன்னும் 4,32,000ல 5000 தான் போயிருக்கு.
ஒன்னும் நம்ம 4,27,000 வருஷம் இருக்கணும்னா தர்மங்கள் நடந்தால் தானே இருக்க முடியும்.
ம். கண்டிப்பா. ம்.
கண்டிப்பாக தர்மம் நல்லா தான் இருக்கும். நமக்கு தர்மஹீனம்னா சில நேரம் குறையிற மாதிரி இருக்குமே தவிர்த்து திரும்பி பேலன்ஸ் ஆயிடும்.
ம். ம்.
ஸோ இந்த காலம் இதை நாளா பிரிச்சிருக்காங்க ஐயா. இப்ப நம்ம இருக்கிற காலம் இருக்கு பாத்தீங்க, இதை நாலு சேர்த்து ஒரு சதுர்யுகங்க.
ம்.
சதுர்னா நாலுங்க, 4 யுகங்கள்: கிருத்தயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம்.
ம். திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம்.
நீங்க அப்புறம் கணக்கு பண்ணி பாத்தீங்கன்னா 4,32,000 இதெல்லாம் சேர்த்தீங்கன்னா மொத்தம் 43,20,000 வருஷம்.
ஓகே. ம்.
எவ்வளோங்க?
43,20,000.
43,20,000 வருஷம்ன்றது ஒரு சதுர்யுகங்க.
ம்.
அதை நீங்க 1000த்தினால பெருக்குனீங்கன்னா, மல்டிப்ளை பண்ணீங்கன்னா அதுக்கு பேர் ஒரு கல்பம்னு பேருங்க.
ம். ஓ!
இப்ப நீங்க சங்கல்பத்துல வரும் ஸ்வேதவராக கல்பே, வைவஸ்வத மன்வந்தரே அப்படிலாம் வரும்.
ம். ம்.
ஒரு சதுர்யுகம்ன்றது பார்த்தோம் 43,20,000. நான் இப்ப சொல்லக்கூடிய நம்பர்ஸ் எல்லாமே நீங்க பிரமிக்க வேண்டாம். நீங்க அப்புறம் நீங்க சர்ச் பண்ணி பார்க்கலாம், இல்லைன்னா ஒரு சயின்டிஸ்ட் அஸ்ட்ரானமிஸ்ட் கிட்ட கேட்கலாம். இந்த உலகத்தினுடைய வயதுன்னு அவ கணக்கு பண்றாள், உலகத்தினுடைய வயது இது இருக்கும் அனுமானம் பண்றாள், அதுக்கு இதுவும் ஒன்னா வருது.
ம். ம். ஓ!
இப்ப நான் சொல்லக்கூடியது நீங்க டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
ம், ம்.
அப்படி நீங்க சொன்னீங்களே ஒரு இன்டர்வியூல சொன்னீங்க, இது மாதிரி நீங்க சயின்டிஸ்ட் சொல்றா அதை நாங்க பண்ணி பார்த்தா ஒத்துக்கிறோன்னு சொல்றீங்களா இல்லையா?
ம். ம், ம்.
நான் சொல்லக்கூடியது நீங்க அப்படியே ஏத்துக்கணும் இல்லை, நீங்க ட்ரை பண்ணி பாருங்க.
ம்.
ஸோ அந்த ஒரு சதுர்யுகம்னா 43,20,000 வருஷம் இன்டு 1000,
ம். ஓகே. ம்.
அதுதான் பிரம்மாவுக்கு ஒரு நாள்.
ஓ!
பிரம்மான்றோம் பாருங்களேன்.
ஆமா. அவருடைய ஒரு நாள்.
நம்ம பல நேரம் என்ன நினைக்கிறோம், நம்மள மாதிரியே மற்றவன் நினைக்கிறோம், அப்பதான் மாறி போயிடுறது.
ம்.
எனக்கு வெறும் ஆல்பபெட்ஸ் தான் தெரியுது, அ ஆ இ தெரியுதுங்க, அக்ஷரங்கள் தான் தெரியுது, தமிழ் தெரியல. ஒரு பெரிய தமிழ் புலவர் இருக்கார், அவருக்கு ஆ இ தான் தெரியும் நினைச்சுக்கலாமா?
ம். ம். அது எப்படி?
ஏன்? அவர் அதுக்கு மேல.
அவர் எல்லாம் தெரிஞ்சவர் அது மேல.
நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம கண்ணிலேயே பாக்குறோம், எனக்கு இதானே முடியும், அவரால் எப்படிப்பா பண்ண முடியும், சொல்ல முடியுமா?
ம், ம். ம். அது முடியாது.
முடியாது. உன்னுடைய லிமிடேஷன், கிணத்து தேவையில்ல கடல் தவிர மாதிரி.
ம், ம். ம். ம்.
அப்ப இன்டூ 1000 நம்ம என்ன சொன்னோம், கலியுகம் 4,32,000 வருஷம், 8,64,000 வருஷம், 12,96,000 வருஷம், 17,28,000 வருஷம்.
ம். ம். ம்.
இது நாலையும் சேர்த்தீங்கன்னா 43,20,000 வருஷம்.
ம்.
இதுதான் ஒரு சதுர்யுகம் Into 1000.
ஓகே. Okay.
இது ஒரு கல்பம்னு பேருங்க.
ஓ!
இந்த கல்பத்துல 14 மன்வந்தரங்கள், அந்த மனுன்னு இருக்காங்க, 14 மனுக்கள்ங்க, மன்வந்தரம்னு பேருங்க.
ஓகே. ம். ம்.
இப்ப ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே, இப்ப இருக்கிற மன்வந்தரத்துக்கு பேருங்க வைவஸ்வதம்னு பேருங்க.
ஓகே.
மன்வந்தர் இந்த பேரை நீங்க தெரிஞ்சுக்கோங்க ஐயா. அடுத்த தடவை நீங்க சங்கல்பம் பார்க்கும்போது அப்சர்வ் பண்ணுங்க.
ஓகே. புரியுது. ம்.
ஸ்வேதவராக கல்பம், இப்ப 7வது கல்பம் ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம்சதி தமே, 28வது கலியுகம்.
ம். ம். ஓகே. ம். ம்.
இந்த கல்பங்கள் இதெல்லாம் இது வந்து ஒரு நாள் சொன்ன பாத்தீங்கன்னா இது இன்ட்டு 365 தான் பிரம்மாவுக்கு ஒரு வருஷம்.
ம். ஓகே. ஓகே. ம். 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 ம்.
அது மாதிரி 100 வருஷம் இருப்பார்
ஓ! பிரம்மாவே.
பிரம்மா கூடிய காலம்.
ம்.
இந்த 4 யுகங்கள் இன்ட்டு 1000 இன்ட்டு 365 இன்ட்டு 100, அது பாத்தீங்கன்னா 100 பாத்தீங்கன்னா இதுதான் பிரம்மாவுடைய ஒரு காலம்.
ம். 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 100 100. Okay, okay.
பிரம்மான்னு ஒரு டேர்ம், பிரம்மான்னு சொல்றார், இது ஒரு காலம்.
ம். ம். ம்.
அதன்படி பார்த்தோமானால் பிரம்மாவுடைய பரார்த்தே, இந்த தித்திய பரார்த்தே ஒரு 50 வருடங்கள் முடிந்து அடுத்த 51வது வருடத்தில் முதல் வருடத்தில் முதல் மாசத்தில் முதல் நாளில்னு ஒரு கணக்குல தான் நம்ம இப்ப வாழ்ந்துட்டு இருக்கோம்.
ஓ!
எக்ஸாக்டா கொடுக்கறது.
ஓகே.
நம்ம சாஸ்திரம் என்ன சொல்றது, அதான் ஜோதிஷம்னு பேரு. ஜோதிஷம்னா என்னன்னா, ஜோதிஷம் தான் ஜோதிஷம்ன்றோம். அதாவது ஜோனா வெளிச்சங்க, ஒளிங்க, சூரியன் ஒளி, சந்திரன் ஒளி, நட்சத்திரங்கள் ஒளி, இதன் மூலமாக நாம் கணிப்பது.
ம். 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 புரியுது.
இப்ப இந்த மன்வந்தரம்னு சொன்ன கல்பம்னு சொன்ன பாருங்க, ஸ்வேதவராக கல்பம், வைவஸ்வத மன்வந்தரம்னா இதெல்லாம் நீங்க நம்ம பஞ்சாங்கத்திலேயே பேர் இருக்குங்க ஐயா.
ம். ம். ம்.
அந்த பஞ்சாங்கத்துல இந்த மாசத்துல என்னைக்கு அதை ஆரம்பிக்கும், இது என்ன எப்ப வரும்ன்ற கணக்கும் கொடுத்துருக்காங்க ஐயா.
ம். ம்.
இது போன்று காலங்களின் அளவுகளையும் இந்த மகா சங்கல்பம் என்று சொல்லுதுங்க ஐயா. இது போன்ற நிறைய இருக்கிறது. நான் வந்து இந்த நம்ம இது ரொம்ப பொதுமக்களுக்கு போறதுனால ரொம்ப பேசிக்கா சொல்லியிருக்கேன்.
ம். ம். ம்.
இது மாதிரி எங்க இடம், காலத்தை பத்தி சொன்னாங்க. காலம் வந்து எவ்வளவு பெருசு, டைம் பத்தி, தேச காலம்னா காலம், எந்த காலத்துல நம்ம இருக்கோம், அதுல வந்து இன்னைக்கு என்ன நட்சத்திரம், இன்னைக்கு எந்த வருடம், இன்னைக்கு என்ன யோகம், இன்னைக்கு என்ன கரணம் அப்படின்னு ப்ரிசைஸா சொன்னா அந்த எக்ஸாக்ட் டைமுக்கு நம்ம வந்துடுறோம்.
ஓகே.
இவ்வளோ பெரிய காலகட்டம். அப்ப நமக்கு என்ன தெரியறதுன்னா, எனக்கு 50 வயசு ஆறுது, 60 வயசு ஆறுது, 70 வயசு ஆறுது, நான் வந்து இதுவா இருக்கேன் அதுவா இருக்கேன்னா, இந்த காலத்திற்கு முன் நாம் ஒன்றுமே இல்லை என்பதை நாம் முதலில் தெரிந்து கொள்வோம்.
ம். ம். புரிஞ்சது. ம். ம். ம்.
ஏன்னா இவ்வளோ பேர் வாழ்ந்திருக்காங்க.
ஆமா.
நீங்க டைம் ஃப்ரேம் பாருங்க. இப்ப நீங்க இப்ப ஆங்கிலப்படி 2024 பெருசா இருக்கிற மாதிரி இருக்கு, அதுவே பிரமிப்பா இருக்கு.
ம். ம். ம்.
நீங்க எல்லாமே நான் கோடிக்கணக்கில் சொல்ற வருஷம், நீங்க கிட்டத்தட்ட நீங்க அந்த மல்டிப்ளை இன்டூ 1000 பாத்தீங்கன்னா 432 கோடி, அது இன்டூ நீங்க 365னா அது ஒரு கணக்கு வரும்.
ம். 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 ம்.
பல கோடி வருஷங்களா இந்த பூமி இருந்துருக்கு.
ஓகே.
எவ்வளவு பேர் வாழ்ந்திருப்பார்கள்.
ம்.
நான் செய்யறது தான் பெருசு, நான் தான் இது பண்ணேன், நான் தான் இது கட்டினேன் அப்படின்னா, முதல்ல நீங்க இந்த சங்கல்பம்னா செய்யும் பொழுது நான் என்ற அகந்தை அழிந்துவிடும்.
ஓகே.
முக்கியமாக இந்த சங்கல்பம் ஏன் செய்கிறார்கள் என்றால், இது ஒரு உறுதிமொழி.
ம்.
நான் இந்த காரியத்தை செய்ய போகிறேன், இந்த நேரத்தில் செய்ய போகிறேன், இந்த இதன்படி செய்ய போகிறேன்.
ம். ம். ம்.
அப்ப நான்றது யாருன்னும் பொழுது அப்ப சொல்றார், முதல்ல காலம் சொன்னோம், தேசம்னும் போது பரத கண்டே, இந்த பரதத்தில் இருக்கு எந்த ஏரியால இருக்கோமோ அந்த கண்டங்கள், அந்த கண்டம் எந்த இடத்துல இருக்கும், ஜம்பூ துவீபே, துவீபங்கள் எந்த, அது ஒரு பகுதி.
ம். ம்.
இப்ப நீங்க கான்டினென்ட்ஸ் சொல்றா பாருங்க, கான்டினென்ட் சொல்றா, சீஸ் சொல்றா, நீங்க அதெல்லாம் சொல்றாளா இல்லையா?
ம். ஆமா. ம், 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 ம். ம்.
ஒரு லொகேஷனுக்கு
இப்போ நீங்க சொல்றத வச்சு பார்த்தா, இப்போ ஸ்பெசிஃபைடா பரதக்கண்டே அப்படின்னு சொல்லுறப்போ, இன்னொரு ஏரியாலயும் இதே மாதிரி மக்கள், ரிஷிகள் எல்லாரும் இருந்திருப்பாங்க. அவங்கவங்க அந்தந்த கண்டம் அதெல்லாம் சொல்லி தான் எல்லாம் பண்ணியிருப்பாங்க இல்லைங்களா?
இருந்துன்னு இருக்க ஒண்ணும் இருந்துன்னு இருப்பாங்கல்ல, அங்கேயும் இருந்துன்னு இருக்கு.
ஆ. ஆ. ஆ.
நம்ம இன்னைக்கு இருக்கோம், உங்களுக்கு எப்படி அங்க இல்லைன்னு தெரியும்?
ஆ. தெரியாது. ஆனா ஆ.
அதான் இல்ல, நமக்கு ஒண்ணும் தெரியல, அதாவது ஒன்றும் ரிசல்ட் வரல.
ம். ம்.
கண்டிப்பாக ரிசல்ட். இப்ப சந்திரயான் போயிருக்கு, நீங்க வேதங்கள்ல சந்திரனை பத்தி என்னென்ன டிஸ்கிரிப்ஷன் இருக்கோ அதெல்லாம் அங்க இருக்கு.
ம். ம். ம், ம், ம்.
கொஞ்சம் கொஞ்சமா வரப்போறது ஒன்னும், we are going to get more results.
ம்.
அப்ப சயின்ஸ் வளர வளர நம்முடைய சாஸ்திரம் சத்தியம்னு நம்ம புரிந்து கொள்வதற்கு சாஸ்திரம் எப்பயுமே சத்தியம் தான், அது அப்படியே தான் இருக்கு, நெருப்பு நெருப்பா தான் இருக்கு.
ம்.
நாம் புரிந்து கொள்வதற்கு இது பயனுள்ளதாக இருக்க போகிறது.
ஓகே.
இது ரொம்ப அற்புதமான கேள்வி நீங்க கேட்டது.
ம். ஏன்னா ம், ம், ம்.
பல உலகங்கள் இருக்கு.
நான் இன்டரப்ட் பண்ணிட்டேன்.
இல்ல இல்லைங்க,
ஆக்சுவலா என்னன்னா, இப்போ அமெரிக்கால ஒருத்தர் வந்து சங்கல்பம் பண்றார். அப்போ அவருக்கு சங்கல்பம் மாறுமா?
ஆமா மாறும் மாறும். அவர் அந்த அந்த கண்டம் அங்க என்ன இருக்கோ அவர் அங்க சொல்லிக்கணும், அங்க சொல்லிக்கணும்.
அந்த பிளேஸ் அங்க சொல்லிக்கணும்.
ஏன்னா லொகேஷன் மாறுது இல்லைங்க ஐயா.
ம், ம், ம்.
நானே ஆசாமி தான், நான் வேற இடத்துக்கு போய் லைவ் லொகேஷன் போட்டா நான் எங்க வீட்டுல போட்டதுக்கும் அதுக்கும் ஒன்னா வராது, வேற தானே வரும்.
ம். ம். ம், ம், ம்.
அங்க இருக்கும்போது அங்க என்ன நட்சத்திரம், அங்க என்ன யோகம், அதான் பஞ்சாங்கம் தான் நமக்கு தெளிவா சொல்றதுங்க ஐயா.
ம், ம்.
பஞ்சாங்கம் கண்டிப்பாக ஒவ்வொருவர் வீட்டிலும் கண்டிப்பாக பஞ்சாங்கம் இருக்க வேண்டும்.
ம்.
நம்ம இன்டர்நெட்டை பார்த்தா வரும், பஞ்சாங்கத்தை தொட்டாலே புண்ணியம் நமக்கு. ஏன்னா எல்லா யோகம் கரணம் முழுக்க இருக்கு நமக்கு, டெய்லியுமே பார்க்கணும்.
ம், ம். ம். ம், ம், ம்.
ஒவ்வொருவரும் கண்டிப்பாக நீங்க சுவாமி பூஜை பண்றீங்களோ முடியலையோ இல்லையோ, அன்னைக்கு என்ன யோகம்னா நீங்க அமிர்த யோகம் சித்த யோகம் அது இல்லைங்க.
ம். ஆமா. ம், ம்.
யோகம்னு 27 யோகங்கள் இருக்கு
ஓ!
நிறைய. அது ஒரு அது தனி, அதுதான் தனித்தனியா இருக்குங்க, தனித்தனியா பார்க்கணும்.
ம்.
நான் எல்லாமே ரொம்ப பியூட்டிஃபுல் சப்ஜெக்ட்.
ம். ம்.
ஒவ்வொரு யோகத்துக்கு எந்த யோகத்துல என்ன பண்ணலாம், எந்த யோகத்துல என்ன பண்ணக்கூடாது, ரொம்ப ப்ரிசைஸா சொல்லியிருக்குங்க.
ம். ம். ம்.
நம்ம அதன்படி இப்ப யாருமே பார்க்கறது இல்லைங்க.
இப்ப நம்ம வந்து சும்மா இந்த கேலண்டர பார்த்துட்டு, அமிர்த யோகம், சித்த யோகம் நல்லா இருக்கு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிடுறோமே நம்ம.
நம்ம ஒண்ணுமே இல்லைங்க, நல்ல நாள் நம்ம அதுதான், அதெல்லாம் பலன் முழுக்க வர்றதில்லை.
ஓ!
நான் டிஸ்கரேஜ் பண்ணல, ஏன் நம்ம மேல படிக்க மாட்டேன்றோம்?
ம். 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 ம்.
மற்ற விஷயங்கள்லாம் அப்கிரேட் பண்ணிக்கிறோமா இல்லையா? போன் அப்டேட் பண்ணிக்கிறோம், மற்ற விஷயங்களும் அப்கிரேட் பண்ணிக்கிறோமா இல்லையா?
ம். ம். ம்.
நாம் ஏன் நம்முடைய சமயத்தை தெரிந்து கொள்வதற்கு ஆர்வம் இல்லாதவர்களாக இருக்கின்றோம்?
ம். ம். ம்.
ஏன் அந்த சோம்பல்தனம், ஏன் அந்த ஆலசியம்ன்றதை நம்ம பார்த்தோமானால், அலட்சியம்ன்றது அது நம்ம தெரிந்துக்க போனோம்னா ரொம்ப ப்ரிசைஸா கொடுத்துருக்காங்க.
ம். Okay, okay.
அந்த கணக்கு பார்த்து சொல்றவா கூட இப்ப ஆள் ரொம்ப இல்லை.
ம்.
ஜோதிஷாலேயே எவ்வளவு பேருக்கு அந்த ப்ரிசைஸா சொல்ல முடியும்னா தெரியலங்க. ஏன்னா சூரிய சித்தாந்தம்னா கிரந்தம் இதெல்லாம் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
சூரிய சித்தாந்தம்னு ஒரு கிரந்தம். அது வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஒரு சயின்ஸ் புக் எடுக்கிற மாதிரி இருக்குங்க.
ம்.
பேசிக்கலா சயின்ஸ் வாசிச்சதுனால ஓரளவுக்கு அது பார்ப்பேங்க.
ம். ம்.
சயின்ஸை விட சயின்ஸ் நான் சொல்றது அந்த இதெல்லாம் அந்த அவ பண்ணிருக்க அழகா ரொம்ப ப்ரிசைஸா கொடுத்துருக்கா.
ஓகே.
சூரியனுடைய வெளிச்சம் இந்த சமயத்துல. அதனால நீங்க பாருங்க ஐயா, ஆலயம் கட்டியிருக்காங்க அந்த காலத்துல. நீங்க பல ஆலயங்களை நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா, நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த காலத்தில் இந்த நேரத்தில் சூரிய ஒளி அங்க படும்னு எப்படி கட்டியிருப்பா அந்த ஸ்தபதி அவர்.
ஆமா. ம். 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 ம்.
எவ்வளவு பெரிய ஞானம் வந்திருக்கணும் அவளுக்கு. அந்த ஆச்சாரியனும் ஸ்தபதியும் சேர்ந்தா ஒரு கோயில் கட்டணுங்க.
ம். ம். ஆமா, ஆமா, ஆமா.
நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ஆச்சாரியன் முக்கியம், ஆகமக்ஞர் அவர் முக்கியம், ஸ்தபதி முக்கியம், விஸ்வகர்மான், இவ இரண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஆலயத்தை அந்த காலத்துடைய அறிவை சொல்றேன்.
ம். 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 ம்.
நீங்க சூரியன் கரெக்டா அந்த நாள்ல அந்த நேரத்துல இன்னைக்கு வருதுங்க.
விழும். ஆமா, ஆமா, ஆமா.
அப்ப சோ முதல்ல நம்ம டைம் சொன்னோம். அப்புறம் பிளேஸ் சொல்லும் போதுங்க பரதக்கண்டு, ஜம்பூ தீபே பாரத வருஷே பரதக்கண்டு, மேரோஹோ தட்சிணே பார்ஷ.
ம். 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 ம்.
இந்த மேரோஹோன்னா அந்த விந்திய மலைக்கு நம்ம தெற்கில் இருக்கோம்.
ம். ம்.
இப்ப காசியில பண்ணா அது மாறும்.
ஓகே. ஆ, ஆ.
இந்தியாவிலேயே
ஓ! ஓ! Okay, okay.
ப்ரிசைஸா சொல்லக்கூடியதுங்க.
ம்.
இது நான் இருக்குங்க, இது நான் இது இது ஒரு பார்ட். பிளேஸ் சொல்றோம், பிளேஸ் சொல்றோம், இடம் சொல்லிட்டோம்.
ம். ம்.
அப்புறம் நம்மளை பத்தி சொல்லிக்கிறோம்.
ம்.
அப்ப சொல்லும் பொழுதுதான் இந்த நட்சத்திரம், ராசி, இந்த நீங்க சொல்றீங்க பாருங்க, ஜாதஸ்ய ஜாத்தாயாக, பெண்ணா இருந்தா ஜாத்தாயாக, ஆணா இருந்தா ஜாதஸ்ய, அந்த அந்த இதுங்க வேற்றுமை உருவங்க சொல்லி இந்த ஆசாமி.
ம். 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 ஆமா, ஆமா. ம்.
இப்ப நீங்க ஆதார் கார்டு இருக்குங்க, உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேங்க.
ம். ம். ம்.
சாரிங்க, இந்த லௌகிக எக்ஸாம்பிள் நான் யூஸ் பண்றது வந்து ஏன்னா நீங்க இது சாமானியர்களுக்கு சேரணுன்றதுனால தான் நான் இது மாதிரி சொல்றேன்.
ம். ம். புரிஞ்சுக்கிறதுக்காக. புரியுது. புரியுது. புரியுறது, புரியுது.
ஆதார் கார்டு இருக்குங்க, பயோமெட்ரிக் நீங்க வைக்கிறீங்க, எப்படி லிங்க் ஆகுதுங்க அவாவாளுக்கு?
ம். எப்படி ஏற்கனவே நம்ம ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கோம்.
அது எங்க இருக்கு? அது சர்வர்ல இருக்கு.
சர்வர்ல இருக்கு. ம்.
நம்மளாம் யாரால் படைக்கப்பட்டவங்க?
சுவாமி தான்.
சுவாமி.
ம்.
சுவாமி கிட்ட நம்மளுடைய ஆதார் கார்டு இருக்கு.
ம். ம். ம்.
ஆதார் கார்டு நான் லௌகிகமா சொல்றேன், அந்த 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 இது இருக்கு.
ம். ம். அந்த எல்லாமே டீட்டெயில்ஸ் இருக்கு.
அந்த பரம்ன்றது கூட லிங்க். அதான் மகா சங்கல்பம்னு பேரு. மகா இதி பிரம்மஹானா, பிரம்மம்னா ஹையஸ்ட் ஃபார்ம், ஃபார்ம்லெஸ் ஃபார்ம், உருவமற்றது, ஹையஸ்ட். அவர் நமக்கு இதெல்லாம் நமக்கு சொல்லியிருக்கார்.
அனாதி வாசனையா, வாசனானா பலவிதமான கர்மாக்கள் செய்திருக்கிறோம்.
ம்.
விசித்ராபிகி பலவிதமா என்னென்ன கர்மா செய்தோம் தெரியாதுங்க.
ம்.
வெறும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், செய்யறது மட்டும் இல்ல, நினைத்தால் கூட பாபம் தான்.
ம். ம்.
அப்ப நம்ம எவ்வளவு மனசுல வந்திருக்கு.
ம். ம்.
இங்க வரலன்னு யாராவது சொன்னான்னா எனக்கு தெரியலங்க.
ம்.
நமக்கு வந்துட்டு போறது மனிதன்னா அதான் வந்துட்டு போகும் கர்மா.
ஆமா, ஆமா.
அப்ப அவித்யா வாசனை இது எதனால வருதுன்னா அந்த வித்தியை இல்லை.
ம்.
நம்ம ஏற்கனவே சிவதீட்சையை பத்தி ஒரு தடவை பார்க்கும்போது உங்களுக்கு சொன்ன, சிவதீட்சை என்ன பண்றது, இந்த தீய வினைகளை போக்கி நமக்கு நன்மை தருவதுன்னா பல பிறவிகளுடைய தீய வினைகளை போக்கக்கூடிய சாமர்த்தியம் அதுக்கு இருக்குது.
ம். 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 புரியுது.
ரொம்ப நாளா கடன் வாங்கியிருக்கேன், சேர்த்து 1 கோடி ரூபாய் எடுத்து ஒரே செக் எனக்கு 1 கோடி ரூபாய் கொடுக்குறேன்.
ம். முடிஞ்சது.
இல்லைங்க பல நாளா நீங்க கடன் எடுத்தீங்க, கொஞ்சம் கொஞ்சமா தான் கொடுக்கணும்னு சொல்லுவாளா?
அது எப்படி?
பணத்தை கட்டினா கிளியர் ஆயிடுது, அவ்வளவுதான்.
அவ்வளதான், அவ்வளதான்.
உங்களுக்கு எப்ப ஞானம் வந்துருதோ நீங்க சுத்தம்.
ம். Okay, okay, okay.
நீங்க கஷ்டம்னா பட வேண்டாம், இது பண்ணனா அது பண்ணனா, ஒரு தாழ்வு மனப்பான்மையோ தவறான எண்ணமோ அழுத்தமே இல்லைங்க.
ம். ம்.
நான் அடிக்கடி அதான் சொல்ல, டிப்ரெஷன்ற வார்த்தையே நமக்கு கிடையாது.
ம், ம், ம்.
ஸோ அப்ப இந்த சங்கல்பத்துல நீங்க உங்களை பத்தி அப்புறம் சொல்லிக்கிறீங்க.
ம், ம்.
முதல்ல டைம் சொன்னீங்கோ, அப்புறம் பிளேஸ் சொல்றீங்கோ, அப்புறம் உங்களை பத்தி சொல்றீங்க.
அப்புறம் பிளேஸ் சொன்னோம். ம். ம்.
ஜாதஸ்ய கோத்ரோத்பவசிய நட்சத்திரம் ராசி அப்படின்னா கனெக்ட் ஆயிடுறீங்க.
ஆமா. ம். ம்.
சர்வர் கூட கனெக்ட் ஆயிட்டீங்க.
கனெக்ட் ஆயிட்டோம்.
எங்க இருக்கீங்கன்னு சொல்லிட்டீங்க நீங்க. அப்புறம் என்ன பண்றீங்கோ, நீங்க என்ன பண்றீங்கன்றத அவ பார்க்கிற மாதிரி இது லொகேஷன் அனுப்புறீங்க.
ம்.
இந்த இது அந்த நீங்க இப்ப அந்த இது பார்க்கலாம் பாருங்க.
ம்.
இப்ப இந்த இதுல இப்ப ஒரு இடத்துல ஒர்க் சைட்ல நடக்கும்போது ஒரு இடத்துல பார்க்கலாம் பாத்தீங்களா, என்ன கர்மா செய்ய போறீங்க.
ம். ம், ம், ம்.
விக்னேஸ்வர பூஜாம் கரிஷ்யே, புண்ணியாக வாச்சனம் கரிஷ்யே, நான் பிள்ளையார் பூஜை பண்ண போறேன், நான் புண்ணியாக வாச்சனம் பண்ண போறேன்.
ம். ம்.
ஸ்நானமகம் கரிஷ்யே, நீங்க ஸ்நானம் பண்றதுக்கு நதியில போய் ஸ்நானம் பண்றதுக்கு முன்னாடி கூட சங்கல்பம் இப்படிதான் வச்சுக்கணுங்க.
ம்.
இடது விரல், சாரி இடது இந்த இந்த அஸ்தம் இருக்கு பாருங்க, இது மேல இப்படி வச்சுக்கணும்.
ம்.
இடது இப்படிதான் வச்சுக்கணும்.
ம்.
இப்படியோ இப்படியோ சங்கல்பம் உறுதிமொழி இப்படிதானே எடுத்துக்கிறோம்.
ஓகே. ஆமா, ஆமா, ஆமா.
இப்படி நம்ம பண்ணிக்கிறோம்.
ம்.
பண்ணும் பொழுது இப்படி வச்சுக்கும் பொழுது இடது தான், இடது நம்ம ஏற்கனவே பார்த்தோம். வள்ளி முருகனை பத்தி நீங்க பார்க்கும்போது என்ன பார்த்தீங்க, இடது பக்கம் தேவசேனான்றது ஞானம்னு பார்த்தோம், அறிவு.
ஆமா. ஆமா, ஆமா.
வலது பக்கம் வள்ளின்றது ஆற்றல், செயல்.
ம், ம்.
சூரியன் சந்திரன், உங்க உடம்பே யோகங்க.
ம், ம், ம்.
இது சூரியன் சந்திரன், சந்திரன் தான் மதி.
ம்.
இந்த ஆற்றல் எதன்படி செல்ல வேண்டும் என்றால் அறிவின்படிதான் செல்ல வேண்டும்.
ம். Okay, okay, okay.
உங்க வேலையப்படி புத்தி போகக்கூடாது, உங்க புத்திப்படி உங்க வேலை போகணும். சரியா இல்லையா நான் சொல்றது?
ஓ! Correct, correct, correct.
நான் என்னவோ என்ன வேணா பண்றேன், அதான் ரூல்னு சொல்லக்கூடாது.
ம்.
ரூல் படி நான் செய்யணும்,
புரியுது, புரியுது. ம், ம், ம்.
அப்பதானே சரிங்க ஐயா.
கரெக்ட்.
நான் கண்ணாமண்ணு வண்டி ஓட்டிட்டு போலீஸை வரணும் சொல்லுவா, இல்லைங்க லைசன்ஸ் இருக்கலாம்பா, சரியா ஓட்டலப்பா,
ம். அதெல்லாம் ம். Correct, correct, correct. ம், ம்.
ஃபைன் பண்றலா இல்லையா?
ஆமா, ஆமா, ஆமா.
அது போல நாம் சட்டத்திற்கு உட்பட்டு தான் செல்ல வேண்டும் என்பது அந்த உறுதிமொழி எடுத்துக்கிறோம்.
ம். புரியுது.
அற்புதமான சங்கல்பம் கண்டிப்பாக செய்ய வேண்டும், இப்படித்தான் செய்ய வேண்டும்.
ம்.
இந்த பில்லு கூட ஐயா, தர்ப கூட சில பேர் கட்ட பில்லுன்னு கட் பண்ணிடுறாங்க ஐயா.
ம்.
அது மாதிரி வச்சுக்கணும். தர்ப வந்து எப்பயுமே நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், தர்ப நுனி வந்து வடக்கு அல்லது கிழக்கு நோக்கி இருக்க வேண்டும்.
ம். ஓகே. ம், ம்.
இங்க சங்கல்பம் பண்றீங்க, நீங்க கிழக்கு பார்த்து உட்காருங்கன்னா அந்த நுனி எங்க இருக்கணும்? வடக்கு பார்த்து இருக்கணும்.
ஓகே.
கட்டப்பில் கட் பண்ணிட்டீங்கன்னா கட் பண்ணிடுவா, கட் பண்ணிட்டீங்கன்னா திக்கு தெரியாது, நுனி இருக்கணும்.
ம். ம். ம்.
நுனி மென்மையா மெலிசா இருக்கும் பாருங்க.
ம், ம், ம். ம், ம்.
ஆமா, ஆமா, ஆமா.
சிறியதாக இருக்கும், நுனி அடி பெருசா இருக்கும்.
ம்.
உங்களுக்கு அந்த திக்கு பார்த்தா தானே வச்சுக்க முடியும். ஏன்னா அது கனெக்ஷன். நீங்க டவர் மாதிரிங்க ஐயா, டவர் நீங்க கனெக்ட் ஆகுது இல்லைங்க, செல்போன் டவர், சேட்டலைட் கூட கனெக்ட் ஆகுது இல்லைங்க ஐயா.
ம். ம், ம், ம். ஆமா.
இதுல மாறுதல் இருந்தா கனெக்ட் ஆகுமா?
ஆகாது.
அப்ப தர்பையே கூட, தர்ப தான் நமக்கு அந்த இது, உங்களுக்கு அந்த அந்த சேட்டலைட்ல இருந்து ரிசீவரை தான் அந்த தர்பையை வைத்து செய்து செய்து நீங்க முக்கியமானது போதுன்னா நீங்க பவித்திரம்னு போட்டுப்பாங்க, பவித்திரம் போட்டுப்பாங்க.
ம். Okay, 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 okay. எல்லாத்துக்குமே தர்பம். ஆமா, பவித்திரம் போட்டுக்கிறோம். ஆமா.
ஆண்கள் மட்டும் தான் போட்டுக்கிறதுங்க, பெண்கள் போட்டுக்கிறதுக்கு வழக்கம் இல்லைங்க.
ம். ம், ம், ம்.
நமக்கு ஆண்கள் தான். ஆண்கள், ஆண் பெண் அதுக்குன்னு உடனே நான் உடனே ஆண் பெண் பேதம்னு இல்லை.
ம், ம்.
ஆண் செய்தாலே பெண்ணுக்கு வந்துடும். அவன் பண்ற புண்ணியம் எல்லாம் பெண்ணுக்கு தான்.
Okay, okay. ம்.
பெண் தனியாக இருக்கான்னா கூட அவ குழந்தைகளோ, அதனால இந்த மரபுல வந்து நமக்கு ஆண்கள் தான் சங்கல்பம் பண்றச்ச பவித்திரம் போட்டுக்கிறது, இது மாதிரி போட்டுக்கிறோம்.
ம். ம்.
இது இதுதான் பவித்திர மோதிரம்னேங்க, இது எப்பயுமே போட்டுக்கிறோம்.
ம், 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 ம்.
ஆச்சாரியம்னால இப்ப நாங்க ஆச்சாரியனா இருக்கிறதுனால எப்பயுமே போட்டுக்கலாம்.
ம்.
எப்பயுமே நாங்க பூஜைகள் செய்யறோம், டக்குன்னு செய்யறோம், அங்க எனக்கு தேட முடியல, அங்க தேடிட்டு இருக்கும் ஆதீனங்கள் அவெல்லாம் போட்டுப்போம்.
ம், ம்.
ஏன்னா டக்குன்னு போன்ற தர்பையை தேடிட்டு இருக்க முடியாது, இல்லைன்னா இது வந்து ரிசீவ் ஆயிடும்.
ஓ, ஓ, ஓ. Okay. Okay, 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 okay.
டாங்கிள்னு சொல்ற அந்த கம்ப்யூட்டர்ல நீங்க வைஃபை போடலன்னா டாங்கிள் போட்டீங்கன்னா கனெக்ட் ஆயிடும்.
புரியுது, புரியுது. ஆமா. புரியுது. ம், ம்.
எங்க போனாலும் நீங்க கனெக்ட் ஆகி 5Gன்னு சொல்றீங்களே நீங்க, இதெல்லாம் நம்ம சாஸ்திரத்துல இருந்து எடுத்தது தான்.
ம், ம், ம். ஆமா.
ஸோ தர்பையை வைத்துக்கொண்டு நீங்கள் என்ன செய்கிறீர்கள், தேச காலம், உங்களுடைய காலம், உங்களுடைய பிளேஸ்ட் இடம், மற்றும் தாங்கள் யார், தாங்கள் என்ன செய்ய போகிறீர்கள் என்று ஒரு உறுதிமொழியை சபையில் சொல்கிறீர்கள், கடவுள் முன்னர் சொல்கிறீர்கள் என்றால் அப்பொழுது நாம் விட்டு விடுவோமா?
ஓகே. பிளேஸ். ம். தங்களை பற்றி தெரியும். ம்.
பாதியில விட்டுருவோமா? விட மாட்டோமே.
மாட்டோம், மாட்டோம். ம்.
அப்ப அது உங்களுக்கு இப்ப லேட்டஸ்டா நீங்க பாத்தீங்கன்னா நீங்க என்ன வேணா வச்சுக்கலாம். இப்ப நீங்க ஒரு கம்பெனிஸ் வச்சுக்கலாம். இப்ப நீங்களே வச்சுக்கோங்களேன், உங்களுடைய இதுல ஒரு அஜெண்டா இருக்கும்.
ம். ம்.
நான் இதெல்லாம் பண்ண போறேன், ஒரு டார்கெட்னு சொல்ல என்ன வேணா சொல்லலாம்.
ம். ம், ம், ம்.
ஒரு மிஷன் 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 சொல்ற பாருங்க, இதுதான் சங்கல்பம்.
ம். ஆமா. புரியுது. ம்.
சம்மன்னு ப்ரிஃபிக்ஸ், நன்றாக இந்த கிளிப் ஒரு தாத்து, அதாவது இது என்னன்னா நான் செய்ய போகிறேன், இது நாம் ஒரு உறுதிமொழியை தான், உறுதிமொழி தான் சங்கல்பம்.
ம். ம்.
மம உபாத்த ஆரம்பிக்கிறச்ச மம உபாத்தன்னு சொல்ல, மம உபாத்த சமஸ்த துரித்தம்னா பாப்பங்க ஐயா.
ஓகே, ஓகே. மமா உபார்த்த. ஓகே. ம். ம், ம்.
சமஸ்த அனைத்து விதமான நான் என்னால் எனக்கு நான் இந்த ஆத்மாவிற்கு என்னெல்லாம் அடைந்ததோ, மம உபாத்த நான் என்னெல்லாம் இந்த பாப்பங்களை துரித்தம்னா இந்த இடத்துல பாப்பம்னு பேர், க்ஷயம்னா அழிவு, அழிவு க்ஷயத்வாரா.
ஓகே. போக்குறது. ம். ம்.
கடவுள் எப்பொழுது நாம் நம் மீது ஒரு அன்பாக இருப்பார்னா, பிரீத்தியர்த்தம்னா பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம்னா, நாம் தவறுகள் செய்யாத பொழுதுதான்.
ம்.
நான் எல்லா தவறும் செஞ்சிட்டேன், நான் வந்து வெட்டுறேன் கொல்றேன் அது பண்றேன் இது பண்றேன், கடவுள் திருப்தின்னா அடைய மாட்டேன்.
ம்.
அனைவரையும் சமமாக பார்க்க வேண்டும், அனைவரிலும் ஆத்மாவாக பார்க்க வேண்டும். இது பார்க்கும்பொழுது மம உபாத்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம்னு ஆரம்பிச்சு அப்புறம் தான் நீங்க இந்த டைம் சொல்றீங்க, டைம் சொல்றீங்க, பிளேஸ்.
ஸ்ரீ பரமேஸ்வரன். ஓகே, ஓகே.
இது சங்கல்பம் என்பது அனைவரும் எந்த ஒரு காரியம் நாம் ஆரம்பிப்பதாக ஆனாலும் சங்கல்பத்துடன் தான் செய்ய வேண்டும். எனக்கு இது மாதிரிலாம் பண்ண தெரியலங்க, எனக்கு இதெல்லாம் சொல்ல தெரியலங்கன்னா கத்துக்கோங்க, கத்துக்கலாமே.
அவ்வளோதான்.
என்னென்னவோ கத்துக்கிறோம் நம்ம.
ஆமா.
எளிமையா நம்ம மகா சங்கல்பம் நீங்க பெருசா செய்தாலும் சரி, எளிமையாக செய்தாலும் சரி, நான் இந்த நட்சத்திரம் ஜாதசிய இது ரொம்ப ஒரு 4 நாள் பார்த்தா வந்துடுங்க கண்டிப்பாக.
ம். ம். ஓகே.
நான் எளிமையா கூட ஒரு தடவை நம்ம சொல்லி தரலாம். ஒரு தடவை சிம்பிளா சொல்லி தரும்பொழுது எந்த காரியம் விக்னேஸ்வர பூஜாம் கரிஷ்யா அப்ப என்ன ஆகும், நீங்க ஏற்கனவே நம்ம பார்த்தோம் அந்த காப்பு கட்டிக்கிற மாதிரி அந்த ஒரு சங்கல்பம் லொகேஷன் ஆன் பண்ணி கனெக்ட் ஆயிருக்கு, அந்த சுப்ரீம் எனர்ஜி கூட கனெக்ட் ஆயிடுறீங்க.
ம், ம். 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 ஓகே.
அதுக்கப்புறம் நம்ம செய்யக்கூடிய காரியங்களை கடவுள் பார்த்துக் கொள்வார். நம்ம ஏற்கனவே பார்க்கணும், ட்ரெயின்ல உள்ள போனா நீங்க தூங்கினாலும் ட்ரெயின் போய் ரீச் ஆகுது, கார்ல போனாலும் நீங்க தூங்கினாலும் டிரைவர் கூட்டி போய் விட்டுற மாதிரி.
ம். ம். ஓகே. ம்.
இது நம்ம செய்து விட்டோமானால் அந்த காலம் நீங்க அதான் ஞாலம் கருதினும் கை கூடும்னு திருவள்ளுவர் பெருந்தகையர் சொல்றார்.
ம். ம். ஓகே. ம், ம்.
ஐயன் திருவள்ளுவர் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கார், நீங்க உலகத்தையே ஆளலாம், என்னன்னா நல்ல நேரத்திலும் நல்ல காலத்திலும் தங்களுடைய காரியத்தை ஆரம்பித்தார்.
ம். ம். Okay. Super, super, super.
அந்த நல்ல நேரம்ன்றது என்னன்னா, நான் சொன்ன நிறைய உள்ள யோகம், நிறைய கணக்கு இருக்கு.
ம். ம், ம்.
நம்ம மேலாப்புல நான் இது நல்ல டைம் தான் ஆரம்பிச்சேன், இது ஏன் நடக்கலாம், ரெண்டு காரணம் இருக்கலாம். அது நல்ல நேரமாக இருந்தாலும் கர்ம வினைகள் அதிகமாக இருந்தால் அது தாமதமாகி இருக்கலாம், அல்லது அது நல்ல நேரமாக இல்லாமல் இருக்கலாம்.
ம். புரியுது. இருக்கலாம். ஓகே.
யோகங்கள் கரணங்கள் காம்பினேஷன் பார்த்து கடவுளை பிரார்த்தித்து இதை தவிர இதை தாண்டி ஆனால்தான் நம்ம ஆகமங்கள் ஹோமம் பண்ணும்போது நாங்கள் ஐயா எந்த ஹோமம் பண்ணாலும் தேச ஆபாதன, காலாபாதன, துர்நிமித்தாபாதனன்னு சில பதங்கள், இந்த பதங்கள்னா இதான் ஆகமங்கள் எல்லாருக்கோசரம் பண்றோன்றதுக்கு சொல்ல வந்தாங்க ஐயா.
ஓகே. ம். ம்.
அங்க ஹோமம் பண்ணும்பொழுது இந்த தேசம் அங்க சரியா இல்லை, அந்த தவறுகள் போக்குவதற்காக நான் சிவபெருமானுக்கு ஒரு 100 ஆகுதி கொடுப்பேன்.
ம்.
அப்ப அது பேலன்ஸ் ஆகுது.
ம்.
காலம் சரியா இல்லை, அப்ப நமக்கு வந்து பிரார்த்தனை செய்து அது அந்த தெய்வ அருள், எல்லாமே தெய்வ அருள், கடவுளுடைய அனுகிரகம் இருந்தால் மாறும்ன்றது நம்ம நிறைய எடுத்துக்காட்டு பார்த்திருக்கிறோம்.
புரியுது.
சங்கல்பம் என்பது எந்த ஒரு காரியமாக இருந்தாலும், நீங்க சொன்ன மாதிரி ஒரு விக்னேஸ்வர பூஜையாக இருந்தாலும் சரி, கணபதி ஹோமமாக இருந்தாலும் சரி, ஒரு கும்பாபிஷேகமாக இருந்தாலும் சரி, ஒரு ஸ்நானம் இருந்தாலும் சரி, சிரார்த்தாதி விஷயங்களாக இருந்தாலும் சரி, தர்ப்பணமாக இருந்தாலும் சரி, சங்கல்பம் இல்லாமல் 2 தர்பை குறைந்தபட்சம் 2 தர்பைகளை வைத்து நாம் அந்த அந்த பவித்ரம் தயார் செய்து கொள்ள வேண்டும்.
ம். ஓகே.
2 தர்பைகள் குறைந்தபட்சம்.
ம், ம், ம்.
ஒரு தர்பையில பண்ண, ஒரு தர்பைன்றது யூஸ் பண்ண மாட்டேன்.
ஆனா இப்பெல்லாம் தர்பையே அந்த பவித்திரமாவே பண்ணியே விக்கிறாங்களே.
அப்பப்போ பண்ணாதான் நல்லதுங்க.
அப்படியா?
அப்ப என்ன, அது ரொம்ப நாள் கட்டி போட்டிருக்க வச்சுக்கூடாதுங்க.
ஓ!
ரெடிமேடு தயார் பண்றதுன்றது தவிர்க்கலாம்.
ஆமா நெறைய
நீங்க அதையும் கத்துக்கலாங்க. தர்பை பண்றதுன்னா ரொம்ப ஈஸிங்க, எல்லாமே முடியுங்க.
அது <laughs> சரி.
எனக்கு தெரிஞ்சு இது ஏன் சொல்றேன்னா, நம்ம சோம்பல் தனமே ஆகிட்டோம்னாங்க, அப்புறம் இன்னும் கொஞ்சம் போனா இதுல வந்துடும் அப்படின்னு மாறி போயிடும் நமக்கு.
ஆ. ம், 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 ம்.
நமக்கு எப்பயுமே we try to நம்ம கோ ஃபார் ஈஸியஸ்ட் திங். நான் சொல்ல கொஞ்சம் மெனக்கிடலாமே, கொஞ்சம் முயற்சி பண்ணலாமே, பெரிய பலனுக்கு அது கொஞ்சம் வெயிட் பண்ண பாருங்களேன்.
ம், ம். ம், ம், ம். ம்.
முடிந்த அளவுக்கு நம்ம நான் அதை யூஸ் பண்ணா நான் தப்புன்னு இப்ப நான் சொல்லலைங்க.
<laughs> இல்ல, இல்ல.
நான் ஏன் சொல்றேன்னா, நீங்கள் முயற்சி செய்யுங்களேன்.
புரியுது.
அது முடியவே முடியல ஒருத்தருக்கு, எனக்கு பண்ணவே முடியலங்க, பண்ணவே தெரியலங்க, சரி பண்ணாம இருக்கிறதுக்கு ஏதோ பண்ணுங்க.
புரியுது, புரிஞ்சது. ஆ. ம். அவ்வளோதான்.
ஆனால் நாம் அப்பொழுது ஒரு தர்ப பண்றதோ ஒரு கூர்ச்சம் பண்றதோ என்னென்னவோ கத்துக்கிறோம், சாப்பிட கத்துக்கிறோம், இது எப்படி கம்ப்யூட்டர் கத்துக்கிறோம், ஃபோன் கத்துக்கிறோம், எப்படி ஆன்லைன்ல எல்லாம் பார்க்குறோம்.
செய்துக்கிறது. ம். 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 ம்.
இதை ஒரு 10 நிமிடம் இதையெல்லாம் தெரிந்து ஒரு ஒரு இது இந்த சம்பிரதாயத்தை நாம் நம்புவதனால் இதை தெரிந்து கொண்டு செய்வது சிறந்தது.
ம்.
முடியாதவர்களை பத்தி நான் எப்பயுமே நான் தவறா சொல்ல மாட்டேன். முடியலன்னா அவங்களுக்கு முடியல பாவம்.
ம். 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 ம்.
பட் யாரால் இப்போ நம்மளால முடியும் தெரிந்து செய்யும்போது ஒரு தெளிவு வருதுங்க. நீங்க சங்கல்பம் பாருங்க, இனிமேல் நீங்க சங்கல்பம் பண்ணும்போது மன்வந்தரேன்னு பதம் வந்தா நீங்க அதெல்லாம் மனு தான் மனிதன்னு பேர்.
புரியுது. ம்.
இப்ப நமக்கு மனிதன்னு பேர் வந்திருக்கு பாருங்க.
ம். ம்.
இந்த மனு தான் ஆள்ற இந்த 14 மன்வந்தரத்துல வைவஸ்வத மன்வந்தரன் இப்ப சொல்றோம்.
ஓகே. ம். Okay, okay.
இப்ப 14 பேர்.
ம்.
உலகமும் பாத்தீங்கன்னா உலகம் சொல்ல 14 உலகம் சொல்லுதுங்கய்யா. அதுல சொல்லும்போது இந்த பூலோகம், நமக்கு கீழே 7 லோகம், அதல வித்தல சுத்தல இந்த 7 விதமான பாத்தாளங்கள்.
ஆமா. ம். ம்.
இங்க நம்ம இருக்கோம், நமக்கு மேல 6 இருக்கு.
ம். ம்.
ஈரேழு 14 புவனங்கள் சொல்லலாங்க.
14 லோகம். ம், ம், ம்.
2 2 × 7 14.
ஆமாம். ஆமா.
இந்த 14 புவனங்களோட டிஸ்கிரிப்ஷனா இருக்கு.
ஓகே.
புவனங்களை எது தாங்கின்னு இருக்குன்னா இருக்குங்க.
ம்.
நாகம் கீழே எது எது தாங்கின்னு இருக்கு? நீங்க சயின்ஸ்ல கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் அது இதுன்றா, அது நாகங்கள், கூர்மம், வராகம், இதெல்லாம் எது ஆதார சக்தி, இதெல்லாம் எது தாங்கின்னு இருக்கு.
ம். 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 ம்.
அப்புறம் நம்ம கண்ட்ரியை சுத்தி என்னென்ன தேவதைகள் இருக்கா எல்லாமே தெளிவு பண்ணக்கூடியது இந்த சங்கல்பமானது.
ம்.
அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். எங்கெல்லாம் சங்கல்பம் நடைபெறுகிறதோ அந்த சமயத்தில் நம்முடைய கவனத்தை சிதறவிடாமல் நம்முடைய முழு கவனம் கண்ணை மூடிக்கொண்டு அவர்கள் சொல்வதை நம்பிக்கையுடன் சொல்ல வேண்டும்.
ம்.
ஏனோ தானோ இங்க பார்த்து அங்க பார்த்துட்டோ இல்லாம அங்க முழுக்க நம்ம இந்த கேஸ் சென்சிட்டிவ் மாதிரிங்க ஐயா, நம்ம வெறும் வாயால சொல்றது மட்டும் இல்ல, மனசும் லயிக்கணும்,
ம். ம், ம், ம். ம். மனசு புரியுது. ம்.
மனசும் லயிக்கணும். அப்படி சொன்னோமானால் முழு பயன் அடையலாம்.
ம். புரியுது, புரியுது.
சங்கல்பம் எனக்கு தெரியவே தெரியல, பூஜை பண்றதுனால கவலைப்படாதீங்கோ.
ம்.
நீங்க உங்களுக்கு என்ன தெரியறதோ, நான் இந்த ஊர்ல இருக்கேன், நான் இது பண்ண போறேன், இது என்னுடைய பாப்பங்கள்லாம் போக வேண்டும், நான் நன்மை அடைய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணாலும் போதுமான.
ம். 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 போதுமா.
நீங்க இப்படி பிடிச்சிக்க சொல்லுங்க.
அவ்வளோதான்.
ஏதாவது தர்பையோ இல்லைன்னா அக்ஷதை வச்சுப்பா.
ஆமா.
அக்ஷதை வச்சுட்டு அக்ஷதை வச்சு நீங்க பாத்தீங்கன்னா அக்ஷதை வச்சு பண்ணுவா, தர்பை வச்சு பண்ணுவா.
ம், ம். ம். ம்.
பூர்த்தி ஆனோடனே அந்த வலது பக்கம் போட்டுட்டு கை அலம்பிடுவோம்.
அவ்வளோதான்.
அது ஒரு உறுதிமொழி, Mission, உங்களுடைய மிஷின் எதுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு.
ம். ஓ! Super, super. Okay, okay, okay.
அப்ப நம்ம தவற விட மாட்டோங்க. காலம் ரொம்ப முக்கியமானதுங்க.
ம், ம்.
காலம் நிறைய பேர் தவற விட்டுறா.
ம்.
அப்புறம் ஒரு ரொம்ப லேட்டான பிறகு இன்னும் பண்ணிருக்கலாமே நினைக்கிறா.
ம்.
அப்படின்னு நினைக்காம நம்முடைய காரியங்களில் அனைத்திலும் வெற்றி பெற இந்த சங்கல்பமானது அது ஒரு அனைவருக்கும் வழிகாட்டக்கூடியது.
ம். Super, super, super. Okay. ஏன்னா ரொம்ப காலமா வந்து இந்த சங்கல்பம் தொடர்பாக வந்து நிறைய பேருக்கு அதுல ஒரு பெரிய அக்கறையே இருக்காது.
தாய்
யாரோ ஒருத்தர் பண்றாரு, அவர் ஏதோ பண்ணிட்டு இருக்காரு, அவர் சொல்றாரு, சாஸ்திரிகள் சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் இருப்போம். ஆனா அதுல இவ்வளவு விஷயங்கள் இருக்கு, அதையும் கவனிக்கணும், அதுலதான் நம்மளுடைய மனசை செலுத்தணும், அதனால கிடைக்கக்கூடிய பலன்கள் எல்லாமே இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்.
தாய்
நேயர்களே, உங்களுக்கு இது தொடர்பாக ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா மறக்காம கமெண்ட்ல கேளுங்க. எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ அவ்வளோ சீக்கிரம் அதற்கான பதிலை நான் உங்களுக்கு பெற்றுத்தரேன். மற்றும் ஒரு நல்ல ஆன்மீக வீடியோவில் சந்திக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஐயா நன்றி.
நமஸ்காரங்கள்.
விகடனின் சூப்பர் ஹிட் நாவல்கள், தொடர்கள், கதைகள் எல்லாம் இப்ப ஆடியோ புத்தகங்களாக இப்பவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்க. விகடன் பிளேய இலவசமாக என்ஜாய் பண்ணுங்க.